வா, who who என்ன ஒரு எக்கோ சவுண்டு, சான்ஸே இல்லை. இவ்வளோ பெரிய ஒரு உடற்பயிற்சி கூடம், ஜிம் அந்த காலத்தில் இருந்திருக்கு. நம்ம பேசுகிறத எப்படி எக்கோ கேட்குது பாருங்களேன். ஹோ லாஸ்ட்டில் கேட்குது. Who who வா, எவ்வளோ லாங் கேட்குது பாருங்களேன். ஏய், இப்போ தான் ஸ்டாப் ஆகுது. ஒரு அஞ்சு செகண்ட் அப்படியே அந்த எக்கோ கேட்குது. இது எப்படி கட்டினாங்க? சீலிங் பாருங்களேன். சீலிங்கில் ஒரு மரமோ இல்லை ஒரு இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் அப்படியே வளைவாக சரியான ஒரு கட்டுமானம். எந்த ஒரு பிடிப்புமே இல்லாமல் இந்த சீலிங் எப்படி ஐநூறு வருஷமாக நிற்கிது பாருங்களேன். அப்போ என்ன உறுதியாக இருக்கும் மேலே. பா பா செஞ்சி கோட்டை வேறு லெவலுங்க இது. இப்போ நல்லா சூப்பராக எடுத்து பண்ணியிருக்காங்க. ஒரு டைம்லாம் ரொம்ப பாழடைஞ்ச மாதிரி இருந்தது.